வணக்கம். VETTRIPADIKATTU நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது வி. விஷ்ணுராஜ். முதலில் கல்வி செய்திகளை பார்க்கலாம். தமிழகத்தில் உள்ள கல்லூரிகளில் ME, MTech, MBA, MCA சேருவதற்காக அண்ணா பல்கலைக்கழகம் டான்செட் நுழைவுத் தேர்வு நடத்துகிறது. இதுவரை 60,000த்திற்கும் மேற்பட்டோர் டான்செட் நுழைவுத் தேர்வுக்காக விண்ணப்பம் செய்துள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் தங்கமணி நேரலையில் தரும் தகவல்களை கேட்கலாம்.
விஷ்ணு, இந்த ME MTech and MCA and பாத்தீங்கன்னா MBA ஆகிய படிப்புகளுக்காக டான்செட் நுழைவுத் தேர்வை அண்ணா பல்கலைக்கழகம் நடத்துகிறது. இந்த நுழைவுத் தேர்வுக்காக இதுவரை கிட்டத்தட்ட 60,000க்கும் மேற்பட்டவர்கள் எழுதி விண்ணப்பிச்சிருக்கிறார்கள். அதாவது 61,400 பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். இதில் முக்கியமாக பார்த்தோம் என்றால் இந்த தேதியானது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது 20ஆம் தேதியுடன் இந்த தேர்வுக்கான விண்ணப்பிக்கும் தேதி முடிவதாக இருந்தது. ஆனால் தேதி நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது 22ஆம் தேதி வரை மற்ற மாவட்டங்களில் உள்ள மையங்களில் விண்ணப்பிப்பதற்கும் 24ஆம் தேதி வரை சென்னையில் உள்ள மையத்தில் விண்ணப்பிப்பதற்கும் கால நேரம் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு தகவல். மிக முக்கியமான ஒரு தகவல் இருக்கிறது. அதாவது இந்த டான்செட் நுழைவுத் தேர்வுக்கு விண்ணப்பித்தவர்களில் கணிசமாக, அதாவது MCA படிப்புக்கு விண்ணப்பித்தவர்கள் மிகவும் குறைவானவர்களாக இருக்கிறார்கள். அதாவது மொத்தம் 61,400 பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். அதில் MCAக்கு விண்ணப்பித்தவர்கள் வெறும் 10,395 மட்டுமே. ஒட்டுமொத்தமாக இதில் விண்ணப்பித்தவர்களில் இவர்களது சதவீதம் 16.14% இருக்கிறது. MCAக்கு தொடர்ச்சியாக வேலை வாய்ப்பு குறைவு, ஐடி செக்டரின் பணித்திறன் எல்லாம் குறைந்து வருகிறது போன்ற காரணங்களாலும், மேலும் அது அவர்களை வந்து MCA படித்தவர்களை இன்ஜினியராக கருதாமல் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸிலிருந்து வந்தவர்களாக கருதப்படுவதால் அவர்களுக்கான வேலைவாய்ப்பு குறைவது காரணமாக இந்த MCA படிப்பதற்கான ஆர்வம் குறைந்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது குறித்து ஒரு மாணவருக்கு அவரிடம் பேசுவோம். இந்த MCAக்கு ஆர்வம் குறைந்ததற்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
அதான் எம்சிஏக்கு இப்போ ஹையர் ஸ்டடீஸ்னு போனாலே எல்லாரும் இப்போ வந்து எம்இ எம்டெக் இல்லைன்னா எம்பிஏ தான் போகிறாங்க. எம்சிஏ யாரும் அவ்வளோ ப்ரிஃபர் பண்ணுறதில்ல. ஸோ அதுதான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, பிஇ பிடெக் காலேஜஸ்லேயே எம்சிஏ இருக்கிறதுனால இப்போ பிஇ பிடெக் ப்ரிஃபரன்ஸ் தராங்க. கேம்பஸ் இன்டர்வியூ அதுதான் அதிகமாக வருது. எம்சிஏலாம் அவ்வளோ யாரும் இப்போ இது பண்ணுறதில்ல, ப்ரிஃபர் பண்ணுறது.
நன்றி. இந்த ஒரு மாணவரும் குறிப்பிட்டிருக்கார், அதை வேலை வாய்ப்பில் MCA படித்தவர்கள் அந்த அளவுக்கு முன்னுரிமை இல்லை என்பதால் இந்த வேலை வாய்ப்பு குறைந்திருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். விஷ்ணு, நீங்க தொடரலாம்.
உங்க தகவல்களுக்கு நன்றி தங்கமணி. நாடு முழுவதிலும் உள்ள மேலாண்மை கல்வி நிறுவனங்களில் MBA படிப்பில் சேருவதற்கான மேட் நுழைவுத் தேர்வு எழுத விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. MBA மற்றும் PGDM படிப்புகளில் சேர மேனேஜ்மெண்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட் எழுதுவது கட்டாயமாகும். அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையங்களில் பட்டப்படிப்பு முடித்தவர்கள் விண்ணப்பம் செய்யலாம். மார்ச் முதல் வாரம் முதல் ஏப்ரல் 16ஆம் தேதி வரை அகில இந்திய மேலாண்மை அசோசியேஷன் இணையதளத்தின் வழியே விண்ணப்பிக்க வேண்டும். மாணவர்கள் தங்களது விருப்பத்தின் பேரில் எழுத்துத் தேர்வு அல்லது ஆன்லைன் தேர்வு எதை வேண்டுமானாலும் தேர்வு செய்யலாம். எழுத்துத் தேர்வு மே 4ஆம் தேதி நடைபெறும். ஆன்லைன் வழியிலான தேர்வு மே 10ஆம் தேதி நடைபெறும்.
CBSEயில் வரும் கல்வி ஆண்டு முதல் நூலக அறிவியல் பாடமாக சேர்க்கப்பட உள்ளது. 2014-2015 ஆண்டு முதல் CBSE 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட உள்ளது. முதற்கட்டமாக ஒரு சில பள்ளிகளில் மட்டுமே பரிசோதனை முயற்சியாக அமல்படுத்தப்பட உள்ளது. நூலக அறிவியல் பாடத் தேர்விற்கு 100 மதிப்பெண் அளிக்கப்படும். எழுத்து தேர்விற்கு 80 மதிப்பெண், செய்முறைக்கு 20 மதிப்பெண்ணும் தரப்படும். நூலக நிர்வாகம், நூலகத்தில் கம்ப்யூட்டர் பயன்பாடு உள்ளிட்ட பாடங்களும் இதில் இடம்பெறும். இந்த புதிய பாடத்திட்டத்தின் மூலம் நூலகம் குறித்து மாணவர்கள் தெரிந்து கொள்ள முடியும் என்று ஆசிரியர்கள் தெரிவித்தனர். தற்போது இன்றைய பொது அறிவு கேள்விகளை பார்க்கலாம். கேள்வி 1, பிலால் ஜலான் குழு எதற்காக அமைக்கப்பட்டது? கேள்வி 2, ராஜீவ் காந்தி எப்போது பிரதமராக பதவி வகித்தார்? கேள்வி 3, 2018ஆம் ஆண்டு வின்டர் ஒலிம்பிக்ஸ் போட்டி நடத்தும் நாடு எது? இதற்கான விடைகளை சிறிது நேரம் கழித்து பார்க்கலாம். இன்றைய தெளிவுபட பகுதியில் 12ஆம் வகுப்பு கணித தேர்வு குறித்து விவாதிக்க உள்ளோம். கணிதத்தில் 200க்கு 200 மதிப்பெண் பெறுவது குறித்து அரங்கில் நம்முடன் உள்ள கணித ஆசிரியர் திரு ராமன் இருக்கிறார். மாணவர்கள் தங்களது சந்தேகங்களை கேட்டறியலாம். வணக்கம் சார். சார், 12th standard maths இதுல கஷ்டமா இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கஷ்டமா ஃபீல் பண்ணக்கூடிய போர்ஷன் எது? அதை எப்படி ஈஸியா நம்ம படிக்கிறது?
ரைட். இப்போ தேர்வுகள் நெருங்கிவிட்டது. இன்னும் 10 நாட்கள் தான் இருக்கின்றது. இந்த சமயத்தில் கஷ்டமான பகுதி, எளிமையான பகுதி என்ற பாகுபாடுகள், பிரிவுகள் எல்லாம் மாணவர்களுக்கு அத்துப்படியாக இருக்கும். இந்த நேரத்தில் கஷ்டமான பகுதின்றது குறைவான மதிப்பெண் பெறுபவர்களுக்கு கஷ்டமான பகுதி. 200க்கு 200 மதிப்பெண் பெறுபவர்கள் கஷ்டம் என்று எதையும் கூற மாட்டார்கள். அதாவது மீடியாக்கள், அந்த பிலோ ஆவரேஜ், ஆவரேஜ் இது போன்ற மாணவர்களுக்கு கஷ்டமான பகுதி உள்ளது. இதுல 11th ஸ்டாண்டர்ட்ல சரியா இந்த கால்குலஸ் பார்ட், அதுல டிஃபரன்ஷியல் கால்குலஸ், இன்டர்வல் கால்குலஸ், அதனுடைய ஃபார்முலாக்கள், அதன் அடிப்படையான கணக்குகள், இவற்றையெல்லாம் சரியாக கவனிக்காமலும் அல்லது அந்த கிளாஸ் ரூம் அட்டென்ஷன் அல்லது ரெகுலரா கிளாஸ் அட்டன் பண்ணாத இருப்பவர்களுக்கு தான் இந்த தொடர்ச்சியானது கஷ்டம் என்று வருகிறது. இந்த பகுதியை கூட +2 மேக்ஸை 11th மேக்ஸோட கம்பேர் பண்றப்போ அவ்வளவு கடினம் அல்ல. ரொம்ப குறைவான ஃபார்முலாக்கள், ரொம்ப எளிமையான ஃபார்முலாக்கள் இதுதான் இருக்கிறது. இதுல இந்த பிலோ ஆவரேஜ், அபோவ் ஆவரேஜ் லைட்டா இந்த மாணவர்களுக்கு மட்டும் கடினமான பகுதிகள் என்று கூறப்படுவது இந்த கால்குலஸ் பகுதி.
இந்த பகுதி மட்டும் இவங்க கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணணும்.
Okay, so integral and differential calculus வந்து கடினமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அதுல ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்றது எப்படி? +1ல வந்து சரியா நான் படிக்காம விட்டுட்டேன். ஸோ இப்போ ஆனா எனக்கு வந்து இப்போ 12thல இப்போ இன்டெகிரல் கால்குலஸ் டிஃபரன்ஷியல் கால்குலஸ்ன்றது நம்ம 12தோட முடிய போறது கிடையாது. முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் இன்ஜினியரிங் போறேன் அப்படின்னா கூட எனக்கு அதுல யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அப்படி இருக்கும் பொழுது இப்போ நான் வந்து இன்டெகிரல் அண்ட் டிஃபரன்ஷியல் கால்குலஸ் நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து நல்ல மார்க் எடுக்கணும், அதுல இருக்கக்கூடிய 10 மார்க் கொஸ்டின்ஸ் எல்லாம் நான் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட் வந்து அந்த இன்டெகிரல் அண்ட் டிஃபரன்ஷியல் கால்குலஸை எப்படி படிக்கணும்?
இப்போ இருக்கக்கூடிய கணக்குகளில் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் சம், அதாவது டிஃபரன்ஷியல் கால்குலஸ் 1, டிஃபரன்ஷியல் கால்குலஸ் 2 அப்படின்னு டிஃபரன்ஷியல் கால்குலஸ்ல இருக்கு.
சார் இடையூருக்கு மன்னிக்கணும், நாம தொடர்ந்து பேசுவோம் டிஃபரன்ஷியல் அண்ட் இன்டெகிரல் கால்குலஸ் பத்தி. அதுக்கு முன்னாடி ஒரு காலர் வந்திருக்காங்க, சென்னையில இருந்து ஹேமா கால் பண்ணிருக்காங்க. வணக்கம் ஹேமா, உங்களுடைய சந்தேகம் என்ன 12th மேத்ஸ்ல கேளுங்க.
ஹலோ சார், இப்போ வந்துட்டு இந்த 5 years question paper revise பண்றது கரெக்டா இருக்குமா சார்?
வணக்கம்.
அது ப்ரிப்பேர் பண்ணாக்கா மேக்ஸிமம் மார்க் ஸ்கோர் பண்ணிடலாங்களா போர்டு எக்ஸாம்ல?
எஸ், இப்போ வந்துமா ஏறத்தாழ 21 கொஸ்டின் பேப்பர், ஒரு வருஷத்துக்கு 3 கொஸ்டின் பேப்பர்.
ஓகே
அதில் நீ 5 இயர்ஸ்ன்னு சொல்ற. எல்லா கவர்மெண்ட் கொஸ்டின் பேப்பரையும் பார்க்குறப்போ உள்ள பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடா வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், கிளாஸ்ல டீச்சர் சொன்ன கொஸ்டின், வெளியில ஸ்டூடெண்ட்ஸ் இது இம்பார்ட்டன்ட் அது இம்பார்ட்டன்ட் பேசப்படுற கொஸ்டின் தான் ரிப்பீட் ஆயிருக்கும். நீங்க சொன்ன மாதிரி 5 வருட கொஸ்டின் பேப்பர் தொடர்ச்சியா நீங்க அதை போட்டு பார்த்தா மேக்சிமம் மார்க் வாங்கலாம். 200 வாங்க முடியாது. 200 வாங்குறதுக்கு முழுமையா புத்தகத்தை படிக்கணும். வெறும் கொஸ்டின் பேப்பர் மட்டுமல்ல, இந்த கொஸ்டின் பேப்பரை ஃபுல்லா போட்டா மேக்சிமம் மார்க் வாங்கலாம். இந்த 5 வருட கொஸ்டின் பேப்பரை பாக்குறப்போ உங்களுக்கே வந்து திரும்ப திரும்ப எந்த கேள்விகள் வந்திருக்கிறதுன்றது புலனாகும். அதனால இந்த அரசு தேர்வு கொஸ்டின் பேப்பரை போடுறது நல்லது.
ஓகே, இன்னொரு காலர் வந்திருக்காங்க சார், தாமோதரன். வணக்கம் தாமோதரன், உங்களுடைய சந்தேகம் என்ன கேளுங்க.
சார், நாங்க +2 தேர்வுல சென்டம் எடுக்கணும்னா கம்புக்குள்ள இருக்கிற அந்த கம்புக்குல இருந்து 10 கொஸ்டின் கேட்பாங்க சார்.
எஸ்,
அந்த 10 கொஸ்டின்ல இருந்து 2006ல கேட்கப்பட்ட கேள்வியில வந்து ஒரு கொஸ்டின் வந்து கம்புக் இல்லாமலையும் டெக்ஸ்ட் புக் பேக் இல்லாமலையும் இருக்கு சார்.
ரைட்.
அந்த மாதிரி கொஸ்டின் இந்த வருஷம் கேட்கப்படலாமா சார்? 2006ல மட்டும் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க சார். அப்புறம் ரெண்டாவது டவுட் எனக்கு என்னன்னா, இப்ப நம்ம வந்து எல்லா கம்புக் கொஸ்டின் ரிப்பீட்டட் மட்டும் இந்த வருஷம் ப்ரிப்பேர் பண்ணா போதுமா, இல்ல எல்லா வருஷம் வருஷம் புது கொஸ்டின் ஒரு கொஸ்டின் எப்போதுமே இருக்கும், இல்ல அதுக்கும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணணுமா?
இப்போ
அந்த மாதிரி ஒரு டவுட் இருக்கு.
ரைட், இப்ப பாத்தீங்கன்னா கம்புக்கு ஒரு கைடன்ஸ் மாதிரி தான். அது கம்புக்கு வந்து அதில் தான் கேட்டு ஆகணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா இது கிடையாது. கொஞ்சம் லைட்டா டிவேட் ஆகுறாங்க. வர வர இப்போ ஒரு 2 வருஷமா பாக்குறப்ப என்ன ஆகுதுன்னா புத்தகம் வந்து முடிய போகுது. புத்தகம் முடியறதுனால சில கேள்விகள்லாம் கேட்கப்படாமலே இருக்குது. அந்த மாதிரி அந்த கேள்விகள் எல்லாம் இப்ப கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த கேள்விகள்லாம் கேட்கக்கூடாதுன்றதெல்லாம் கிடையாது. கம்புக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கைடன்ஸ். அந்த கம்புக்குல இருந்து தான் ஸ்ட்ரிக்டா கேட்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. கேட்கப்படக்கூடிய கேள்விகள் வந்து புக்கிலிருந்து வெளியே வருதுன்றீங்க. அந்த புக்கிலிருந்து வெளியே வரக்கூடிய கேள்வியானது அவ்வளவு கடினமான கேள்வியே அல்ல. நீங்க அந்த கேள்வியுடைய தன்மையை பார்த்தீங்கன்னா புக்கில் இருக்கிற கேள்வியை விட மிகவும் எளிதாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஏரியா பிட்வீன் டூ கர்வ்ஸ், அதாவது y square is equal to 36 into 9 minus x, இன்னொரு கர்வ் கொடுத்துருப்பாங்க புக்கில். இங்க வெளியிலிருந்து கேட்கக்கூடிய கேள்வி பார்த்தீங்கன்னா x square equal to y, y square equal to x, ரொம்ப எளிமையா இருக்கும். இது போன்ற கேள்விகள் தான். அதனால புக்குக்கு வெளியிலிருந்து வர கேள்வி வந்து அவ்வளவு கடினம் அல்ல. கம்புக்கிலிருந்து வெளியே கேட்கக்கூடாது, ஏதோ ஒரு கேள்வி வருகிறது என்பது உண்மைதான். ஆனா புத்தகம் ஃபுல்லா நீங்க படிச்சிருந்தீங்கன்னா அது ஒரு பெரிய காரியமே அல்ல.
ஓகே சார், இன்னொரு காலர் வந்திருக்காங்க. வேலூர்ல இருந்து யோகேஷ் கால் பண்ணிருக்காரு. வணக்கம் யோகேஷ், 12th standard maths உங்க சந்தேகம் என்ன கேளுங்க.
சார் எனக்கு வந்து 10 மார்க் 6 மார்க் எல்லாம் ரொம்ப ஈஸியா இருக்குங்க சார்.
ஓகே,
ஆனா இந்த 1 மார்க்ல வர்றது மட்டும் எனக்கு ஆப்ஷன்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி வருது. எந்தெந்த 1 மார்க்குக்கு எந்தெந்த ஆன்சர்ன்றது கன்ஃபியூஸ்டா இருக்கு. அது எப்படி கரெக்ட் பண்ணி வச்சுக்கலாம்?
ரைட்.
ஓகே
ஆப்ஷன்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குதுன்றது தவறு. அது 0, π/2, π/2னா எல்லா கணக்கும் π/2, எல்லா கணக்கும் 0, அந்த மாதிரி நீங்க நினைக்கக்கூடாது, மனப்பாடம் பண்ணக்கூடாது. இந்த கான்செப்டை வந்து ஸ்கூல்ல கிளாஸ் டீச்சர் நடத்துறப்போ, அந்த மேத்ஸ் டீச்சர் நடத்துறப்போ நீங்க நல்லா கவனிச்சிருக்கணும் ஒன்னு. ரெண்டாவது வந்து இந்த செக்ஷன் ஏ வந்து 30 கேள்வி புத்தகத்திலிருந்தே வருது. இந்த 10 கேள்வி மட்டும் எங்கிருந்து வருது? வெளியிருந்து வருதுன்னு பேர், ஆனா வெளியிலிருந்து வரல, அது கூட புத்தகத்திலே தான் இருக்கு. அது அந்த 10 கேள்வி எல்லாம் எங்கிருந்து வருதுன்னா புக்ல பாத்தீங்கன்னா நோட், கராலரி, அந்த குறிப்பு, ரிசல்ட், இது போல கணக்குகள். 10 மார்க் கேள்வி பெரிய கேள்வி இருக்கும், அதனுடைய விடைகள், அதை தொடர்பு படுத்தி இது போல கேள்விகள் தான். அதனால இந்த செக்ஷன் ஏல வந்து நீங்க கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணணும். பிராக்டிஸ் பண்றப்போ சில கணக்குகளை போட்டு பார்க்கலாம், சில கணக்குகளை வந்து ஒமிட் அண்ட் செலக்ட், சில ஆன்சர் அந்த சாய்ஸை பார்த்து ஒமிட் பண்ணிடலாம், இதெல்லாம் வராது, மீதி இருக்கிற ரெண்டுத்துல மட்டும் செலக்ட் பண்ணலாம், அந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணலாம். சில இதெல்லாம் டைரக்டா ஃபார்முலாவை அப்ளை பண்ணி அந்த மாதிரி கணக்குகள். அதனால கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணணும். இந்த 10 நாள்ல நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு நாளைக்கு ஒரு 15 கொஸ்டின், 271 கொஸ்டின் இருக்குது புக்கு பின்னாடி, ஒரு 15 கொஸ்டின் நீங்களாவே செல்ஃப் டெஸ்ட். அது ஒரு தடவை நீங்க என்ன பண்ணுங்க, போட்டு பாருங்க, வீட்டுல நிதானமா போட்டு பார்த்துட்டு கூட அப்புறம் செல்ஃப் டெஸ்ட் ஒரு டெய்லி 15 கொஸ்டின் 20 கொஸ்டின் எழுதி எழுதி பாருங்க, எந்த தவறும் வராது.
ஓகே சார், இன்னொரு காலர் கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்காரு, கோகுல கிருஷ்ணன். வணக்கம் கோகுல கிருஷ்ணன், 12thல உங்களுடைய சந்தேகம் என்ன மேக்ஸ்ல கேளுங்க.
சார், ராமன் சார்ட்ட பேசணும்.
சொல்லுங்க.
சொல்லுங்க.
சார், நான் அவரோட முன்னாள் ஸ்டூடெண்ட். அவர்கிட்ட படிச்சு நான் 195 மார்க் எடுத்தேன் மேக்ஸ்ல.
Okay, thank you.
Sir, நான் hello Raman sir?
Thank you, thank you. சொல்லுங்க சொல்லுங்க Gokulakrishnan.
Sir, நான் உங்ககிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட் சார். இப்போ நான் கோயம்புத்தூர்ல பேங்க்ல டெப்டி மேனேஜரா இருக்கேன்.
Okay, thank you, thank you, thank you.
இப்போ உங்ககிட்ட தான் படிச்சு 195 மார்க் எடுத்தேன். இப்போ பார்க்கும்போது டிவியில் பார்க்கும்போது உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டா பேசுங்க சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
என்னோட பேர் Gokulakrishnan sir.
Thank you, thank you, thank you.
Thank you sir.
12th ஸ்டாண்டர்ட்ல வந்து இன்டெகிரல் அண்ட் டிஃபரன்ஷியல் கால்குலஸ் பத்தி எப்படி ஈஸியா படிக்கிறதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
இப்போ டிஃபரன்ஷியல் கால்குலஸ் பாத்தீங்கன்னா நீங்க மாணவர்கள் அதை பார்த்து பயப்படுறீங்க. அதுல பர்டிகுலர்லி இந்த concave, convex, increasing, decreasing function, point of inflection, இந்த பெயர்களை பார்க்குறப்போ டிஃபரன்சியேஷன், சில ஃபங்க்ஷன் எல்லாம் டிஃபரன்ஷியேட் பண்றப்போ தவறுகள் ஏற்படுது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல அப்ளிகேஷன் சம் கொஞ்சம் கொடுத்துருக்கான். இந்த அப்ளிகேஷன் சம் வந்து 2 சம் வந்துடுது. இந்த அப்ளிகேஷன் சம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். புக்ல ஆல்ரெடி ஒர்க் அவுட் எக்ஸசைஸ் ப்ராப்ளம்லாம் டீச்சர்ஸ் போட்டிருக்காங்க. அதை முதல்ல போட்டு பாருங்க. ஒர்க் அவுட் எக்ஸாம்பிள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒர்க் அவுட் எக்ஸாம்பிள் வந்து படிச்சாவே எக்ஸசைஸ் ப்ராப்ளம் ரிலேட்டடா இருக்குது. அது ஃபுல் புக்கு படிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் வரும்.
ஓகே சார், நான் ஒரு காலர் வந்திருக்காங்க திருச்சியிலிருந்து தமிழ்மணி. வணக்கம் தமிழ்மணி, 12th உங்களுடைய சந்தேகம் என்ன மேக்ஸ் சப்ஜெக்ட்ல கேளுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க
சார் நான் 12th maths first group பண்ணலைங்க sir.
Okay, first group பண்ணலையா?
ஹலோ.
சொல்லுங்க.
சொல்லுங்க.
சார் நான் வந்து பிரைவேட்டாக தான் சார் எழுதுறேன். எனக்கு ஏஜ் வந்து 40 ஆகுது. நான் பிரைவேட்டாக தான் எழுதுறேன். ஆனால் அக்கௌண்ட்ஸ் குரூப் எடுத்திருக்கேன் நான்.
அக்கௌண்ட்ஸ் குரூப்புக்கு பிசினஸ் MATHEMATICS மா, ஜெனரல் மேக்ஸ் கிடையாது.
எனக்கு இந்த பிஸ்னஸ் அக்கௌண்ட்ஸ் குரூப்புக்கு அதான் சார் எனக்கு என்னன்னா ஒரு சின்ன ஹெல்ப் சார். வந்து எனக்கு ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் 5 இயர்ஸ் கொஸ்டின் பேப்பர் கிடைக்குமா சார்? எனக்கு ஏன்னா யார்கிட்ட போய் கேட்குறது என்னன்னு தெரியல.
அது நெட்ல அவைலபிள்மா. கல்விச்சோலைன்னு ஒரு வெப்சைட் இருக்கு. அதுல போயிட்டு நீங்க பாத்தீங்கன்னா அதுல கிடைக்கும்.
சரிங்க சார்.
கல்விச்சோலை உங்களுக்கு வேண்டியது business mathematics, not general mathematics.
சரி.
Okay.
Okay okay sir, அந்த ஒர்க் லோட் எவாலுவேஷன் கொஸ்டின்ஸ் பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
So integral calculus அப்படின்னு பாக்குறப்ப அதுல area, volume, surface area, length of arc. அது முதல்ல ஃபார்முலாவை எழுதுங்க. முக்கியமான ஃபார்முலாக்கள் அதில் இருக்குது. என்னன்னா integral dx by a square plus x square, integral root of a square minus x square, integral root of 1 plus t square, அப்புறம் இந்த காமா இன்டெகிரல், பெர்னோலிஸ் ஃபார்முலா, இது போல இருக்கக்கூடிய ஃபார்முலா மட்டும் தனியா எழுதி பாருங்க. வேற எதுவுமே கிடையாது அதுல. கொஞ்சம் லிமிட்டட் ஃபார்முலா, அது மட்டும் போக்கஸ் பண்ணுங்க. அது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. உங்களுக்கு 11thனா ஒரு ஓஷன் மாதிரி நிறைய டைப், அதுல ஒன்லி கொஞ்சம் செலக்ட் பண்ணி அது மட்டும் உங்களுக்கு 12th கொடுத்துருக்காங்க. அதனால comparatively 12th differential calculus and integral calculus ரெண்டுமே உங்களுக்கு கஷ்டத்தையே கொடுக்காது. ரொம்ப நல்ல ஃபார்முலாவை செலக்ட் பண்ணி படிச்சு அதை அப்ளை பண்ண சரியா போயிடும்.
ஸோ அந்த ஃபார்முலா இப்போ நீங்க சொன்னதெல்லாம் கூட ஒரு சின்ன நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சிருந்தா உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா இந்த ஃபார்முலாக்கள் தான் வருது அதுல.
ஓகே சார். ஓகே, திருப்பூர்ல இருந்து இன்னொரு காலர் கால் பண்ணிருக்காங்க, சஹானா. வணக்கம் சஹானா, உங்களுடைய சந்தேகம் என்ன கேளுங்க.
ஆ கேட்குறேங்க
சொல்லுங்க சஹானா.
சார். இது இப்போ இன்டெகிரல் கால்குலஸ் 7 பாயிண்ட்ல 7.10, 7.5, 7.4 மட்டும் பார்த்தா போதும்னு சொல்லியிருக்காங்க சார். அதே மாதிரி 5.10 பார்த்தா 5.10 மட்டும் பார்த்தா போதும் 10 மார்க்ஸ்க்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் பார்த்தா போதுமா இல்லை 5.1 அது மாதிரி எல்லாமே இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணுமாங்க சார்?
உங்களுடைய எய்ம் என்னம்மா? எவ்வளவு மார்க் வாங்கணுன்றது உங்க எய்ம்?
195 மேலேங்க சார்.
ஏன் 200 வாங்க முடியாதா?
முடியுங்க சார், 1 மார்க்ஸ்.
இப்ப நீங்க அதை மட்டும் பார்த்தா போதும், இது மட்டும் பார்த்தா போதும்ன்றது அவசியமே இல்லை. நீங்க அந்த ரேஞ்ச் 195 வாங்கக்கூடிய ஆள் வந்து நீங்க சொல்லக்கூடிய பகுதி மட்டும் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை, உங்களுக்கு எல்லாமே புரியும். ஆனா நீங்க என்ன பண்ணுங்க, அந்த 21 கொஸ்டின் பேப்பர்ல எதெல்லாம் ரிப்பீட் ஆயிருக்குதோ அதை நல்லா ஸ்ட்ராங்கா பாருங்க, அது போதும் உங்களுக்கு, கண்டிப்பா அதுலயே வரும்.
சார், எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே ஏதாவது இடைவேளைக்கு முன்னாடி நம்ம பேசிட்டு இருந்தப்ப எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இப்போ 195 நான் எடுத்துருவேன், பட் அது 1 மார்க்ல தான் மிஸ் ஆகும் அந்த 5 மார்க் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்த 5 மார்க்கையும் எப்படி ஈஸியா எடுக்கிறது, 1 மார்க்ல ஸ்டூடெண்ட் செய்யக்கூடிய தவறுகள் என்ன, 1 மார்க் எப்படி ஆன்சர் பண்ணணும், அதை பற்றி முதல்ல சொல்லுங்க சார்.
ரைட்டு, 1 மார்க் வந்து பிராக்டிஸ் பண்ணா போதுங்க. 40 கொஸ்டின்ல 30 கொஸ்டின் புக் பேக், 10 கொஸ்டின்ஸ் வந்து அதுவும் புக்ல தான் இருக்கு. அந்த 10 கொஸ்டின்ஸ் கூட வெரி வெரி டிஃபிகல்ட்னே சொல்ல முடியாது. எல்லாமே வந்து பிராக்டிஸ் பண்ணா சரியா போயிடும். அது வந்து ஒரு செல்ஃப் டெஸ்ட் நான் சொன்ன ஏற்கனவே, அவங்களே வந்து ஒரு ஜிக்ஸாகா நம்பர் கொடுத்துக்கணும். ஒரு 271 கொஸ்டின் இருக்குதுன்னா 1, 4, 5, 15, 27 இந்த மாதிரி நம்பருங்களை போட்டுட்டு அவங்களே வந்து செல்ஃப் இவாலுவேஷன் டெஸ்ட் எழுதி, அது ஒரு பக்கம். அதுக்கடுத்தது அதில் important results, not for proof, important results. For example, xy equal to c square, that normal drawn to this curve at t1 meets the curve again at t2, then t1 cube t2 equal to அப்படி டேஷ், நான் டேஷ் சொல்றேன், அது -1 ஆன்சர். அந்த மாதிரி ரிசல்ட்ஸ் நிறைய இருக்கு, அதெல்லாம் தனியா எடுத்து படிக்கணும். தியரி டைப் கொஸ்டின்ஸ் எல்லாம் தனியா கேட்டகரைஸ் பண்ணணும். தியரி டைப்ல இது ட்ரூ ஆர் ஃபால்ஸ்க்கு உதவும். இதெல்லாம் இந்த ரிசல்ட்ஸ். இப்போ இந்த அட்ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டி மேட்ரிக்ஸ் இருக்கு, அதனுடைய ப்ராப்பர்ட்டிஸ், டெபினட் இன்டெகிரல்ல ப்ராப்பர்ட்டிஸ், அதை தனியா எடுத்து படிக்கணும். இந்த மாதிரி கேட்டகரைஸ் பண்ணிட்டு அப்புறம் நீங்க டெஸ்ட் எழுதி பழகுங்க, எந்த மிஸ்டேக்கும் வராது. அதுக்கு அடுத்தது இந்த 21 கொஸ்டின் பேப்பர்ல புக் பேக்ல இல்லாம வந்த கொஸ்டின்ஸை சூஸ் பண்ணி அதையும் கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணுங்க, ரிப்பீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஓகே சார், ஒரு காலர் வந்திருக்காங்க சென்னையில இருந்து ஆதித்யா. வணக்கம் ஆதித்யா, 12th standard மேக்ஸ்ல உங்களுடைய சந்தேகம் என்ன நீங்க கேட்கலாம்.
Sir, good evening sir.
வணக்கம், சொல்லுங்க.
சார், எனக்கு வந்து டிஃபரன்ஷியல் கால்குலஸ்ல டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன்ஸ்ல எனக்கு டவுட் இருக்கு சார். எனக்கு புக்ல இருக்க ஆன்சர்ஸோட டிஃப்ரெண்ட் ஆன்சர்ஸ் வர மாதிரி இருக்கு ஸோ அதனால.
கரெக்ட். நீங்க சொல்ற ஏரியா வந்து homogeneous equation on putting y equal to vx.
அது
அதுல பாத்தீங்கன்னா நீங்க போட்டே வர்றப்போ இந்த v plus x into dv by dx equal to right hand side வர்றப்போ அந்த y equal to vx போடுறப்போ x எல்லாம் கேன்சல் ஆகுதான்னு பாருங்க. x எல்லாம் கேன்சல் ஆயிடும், பியூர்லி v கிடைக்கும். அப்புறம் வேரியபிள் செப்பரபிள். அது கடைசியில v equal to y by x substitute பண்ணிட்டு அதோட விட்டுடுங்க. அதை ஃபர்தரா சிம்பிளிஃபை பண்றதுதான் புக் ஆன்சர் வராது. அது v equal to y by x substitute பண்ணிட்டு ரொம்ப ஓவரா பாருங்க. 200 மார்க்ஸ் வாங்கக்கூடிய பசங்க என்ன மாதிரி மிஸ்டேக் பண்றாங்கன்னா, நீங்க சொன்னது நல்லதா போச்சு. Y by x equal to 2x plus c அப்படின்னு ஒரு இருக்குதுன்னா அதை y equal to எழுத விரும்புறான். அப்ப x ஆல கிராஸ் மல்டிப்ளை பண்றப்போ 2x square plus cx போடாம c அப்படியே விட்டுறான். அந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வரும். அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா ஆஃப்டர் இந்த arriving at the answer substitution அந்த v equal to y by x போடுறீங்களா அதோட விட்டுடுங்க, அந்த ஆன்சரே போதும், அதுக்கு ஃபுல் மார்க் உண்டு.
ஓகே சார், தேனியிலிருந்து ஒரு காலர் கால் பண்ணிருக்காங்க, குணசேகரன். வணக்கம் குணசேகரன், 12th standard மேக்ஸ்ல உங்க சந்தேகம் என்ன நீங்க கேட்கலாம்.
குணசேகரன் சொல்லுங்க. Okay okay sir, caller cut ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, 1 மார்க் பத்தி நீங்க சொன்னீங்க. இப்போ 6 மார்க் கொஸ்டின்ஸ் பத்தி சொல்லுங்க. பட் அதுக்கு முன்னாடி ஜென்ரலா ஸ்டூடெண்ட் செய்யக்கூடிய தவறுகள் 12th ஸ்டாண்டர்ட்ல என்ன மேக்ஸ்ல?
இப்போ முக்கியமா இந்த நேரத்தில் தெரிஞ்சிக்க வேண்டியது நம்ம என்னென்ன தவறை செய்யக்கூடாது, எப்படி எழுதணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் சாப்டர் பார்த்தீங்கன்னா மேட்ரிசஸ் அண்ட் டிட்டர்மினன்ட்ஸ். பேப்பரை பார்க்குறப்ப சில மாணவர்கள் வந்து மேட்ரிக்ஸ்க்கான நொட்டேஷன் பிராக்கெட் அதை ஸ்ட்ரெயிட் லைன் மாதிரி போடுவான். அது என்டையர்லி டிஃபரெண்ட், கான்செப்டே வேற ஆயிடும், அது டிட்டர்மினன்ட் ஆயிடும். வித்தவுட் their knowledge அவங்க அந்த மாதிரி தான் போடுறாங்க. அந்த நொட்டேஷன்ஸை ப்ராப்பரா செய்யுங்க. அதுக்கடுத்து கிராமர்ஸ் ரூல் யூஸ் பண்ணி x equal to delta x by delta value கண்டுபிடிப்பீங்க, y equal to கண்டுபிடிப்பீங்க, z equal to எடுத்து எழுதணும். கடைசியில் x equal to y equal to z equal to அந்த மாதிரி எடுத்து எழுதணும். அதுக்கடுத்து அதுல ஒரு அப்ளிகேஷன் ப்ராப்ளம், ரெண்டு ப்ராப்ளம் இருக்குது. ஒன்னு வந்து சேர் ப்ராப்ளம், இன்னொன்னு காயின் ப்ராப்ளம். அதுல பாத்தீங்கன்னா அங்க அந்த கண்டிஷனை மென்ஷன் பண்றதே இல்ல. K lies between 14 and 17 ஒரு கணக்குல வரும், K lies between 0 and 16 இந்த மாதிரி கண்டிஷனை எழுதாமே கணக்கு சொல்யூஷன் எழுத ஆரம்பிச்சிடுறீங்க. இதெல்லாம் ஒரு மிஸ்டேக். அப்புறம் மேட்ரிக்ஸ் ஈக்குவேஷன் எழுதுறப்போ capital letter AX equal to B எழுதி X equal to A inverse B அப்படி எழுதணும். இது மாதிரி ஸ்டெப்ஸ் நிறைய விட்டுறீங்க.
ஓகே, நம்ம இதை பத்தி தொடர்ந்து பேசுவோம் சார். ஒரு காலர் வந்திருக்காங்க வேலூர்ல இருந்து மணிமேகலை. வணக்கம் மணிமேகலை, 12th standard maths உங்க சந்தேகம் என்ன கேளுங்க.
சார், நான் என் பொண்ணுக்காக கேட்குறேன் சார்.
சொல்லுங்க.
நான் வந்து பொதுவாக என் பாப்பா வந்து ஃபர்ஸ்ட் குரூப் எடுத்திருக்கா, கம்ப்யூட்டர் சயின்ஸில் மேக்ஸ் எடுத்திருக்கா.
சரி
அந்த இது வந்து சார்
சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க மணிமேகலை, கேளுங்க.
சார் எங்கள் பாப்பாக்காக கேட்குறோம் சார். அவளுக்கு வந்து எப்படி நாங்கள் எங்களுடைய இது நாங்கள் எப்படி அவங்கள மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ரைட். பேரண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி சமயத்துல ரொம்ப இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாது. நீ இந்த சாப்டர் படி அந்த சாப்டர் படி, நீங்க வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்த்தி ஃபுட்டு கொடுத்து கரெக்டா அவங்களுக்கு வந்து ஹெல்த்தியா பாத்துக்கணும். தூங்குற நேரத்துல தூங்க வைக்கணும், சாப்பிடுற நேரத்துல ஹெல்த்தி ஃபுட் கொடுக்கணும். மற்ற சப்ஜெக்ட்ல இந்த நேரத்துல கடைசி நேரத்துல இன்டர்ஃபியர் பண்ணி இதை படி அதை படிக்காத அப்படின்னு சொல்லாதீங்க. ஆல்ரெடி அவங்க டீச்சர்ஸ், அவங்க போற கிளாஸ் ரூம், ஏதாவது ஃப்ரெண்ட்ஸுங்க, இவங்க மூலியமா இது மாதிரி மீடியா இது போல நிகழ்ச்சிகள் மூலமா அவங்களுக்கு அறிவுறுத்தப்படுது. நீங்க போய் எதுவும் இன்டர்ஃபியர் பண்ணாம ஜஸ்ட் அவங்களுக்கு ஹெல்த்தை கவனிச்சா போதும்.
ஓகே சார், இவ்வளவு நேரம் 12th standard maths வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எக்ஸாம்ல என்னென்ன மாதிரியான விஷயங்களை கவனிக்கணும், படிக்கிறதுக்கு முன்னாடியும் சரி எக்ஸாம்ல எப்படி எழுதணும் அப்படின்றத பத்தி எல்லாம் சொன்னீங்க. உங்க தகவல்களுக்கு நன்றி. அடுத்தது இன்றைய பொது அறிவு கேள்விகளுக்கான விடைகளை இப்போது பார்க்கலாம். கேள்வி 1, விமால் ஜலான் குழு எதற்காக அமைக்கப்பட்டது? இதற்கான பதில், புதிய வங்கிகள் அமைக்க அனுமதி கேட்டு ரிசர்வ் வங்கியிடம் தனியார் நிறுவனங்கள் விண்ணப்பங்கள் அளித்திருந்தன. இந்த விண்ணப்பங்களை பரிசீலனை செய்து பரிந்துரைகள் அளிப்பதற்காக கடந்த ஆண்டில் பிமால் ஜலான் தலைமையில் 3 நபர் குழுவை ரிசர்வ் வங்கி அமைத்தது. இந்த குழுவின் பரிந்துரைப்படி இந்த ஆண்டில் தனியார் வங்கிகளுக்கு அனுமதி அளிக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
கேள்வி 2, ராஜீவ் காந்தி எப்போது பிரதமராக பதவி வகித்தார்? இதற்கான பதில் 1984 அக்டோபர் 31ஆம் தேதி முதல் 1989ஆம் ஆண்டு டிசம்பர் 2ஆம் தேதி வரை பிரதமராக பதவி வகித்தார். கேள்வி 3, 2018ஆம் ஆண்டு வின்டர் ஒலிம்பிக்ஸ் போட்டியை நடத்தும் நாடு எது? தென் கொரியாவின் பென்யாங்சாங் நகரில்தான் 2018ஆம் ஆண்டு பிப்ரவரி 9ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை வின்டர் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற உள்ளன. IOBயில் பல்வேறு பணிகளுக்கு 150 பேர் தேர்வு செய்யப்பட உள்ளனர். புரொபேஷனரி ஆபீசர் இன் JMGSI பதவிக்கு 75 பேர், கிளார்க் பதவிக்கு 75 பேர் தேர்வு செய்யப்பட உள்ளனர். அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்களில் பட்டம் பெற்றவர்கள் விண்ணப்பம் செய்யலாம். 60% மதிப்பெண் பெற்றிருக்க வேண்டியது அவசியமாகும். பிப்ரவரி 1ஆம் தேதி உள்ளபடி 20 முதல் 28 வயதிற்குட்பட்டவர்கள் விண்ணப்பம் செய்யலாம். IOBயின் இணையதளத்தின் வழியே வரும் 21ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். தகுதியானவர்களுக்கு மார்ச் 30ஆம் தேதி எழுத்துத் தேர்வு நடைபெறும். VETRIPADIKATTU நிகழ்ச்சி இத்துடன் நிறைவடைந்தது. இணைந்திருங்கள் THANTHI TVயுடன்.